ஹே கைஸ், நம்ம எல்லாருக்குமே ஊர் திருவிழா அப்படின்னாலே ஒரு தனி ஹாப்பி தானே. அது சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம ஊர் திருவிழா அப்படின்னாலே நமக்கு ஒரு சந்தோஷம், ஒரு புதுசாக ஒரு மாதிரி ஹாப்பி ஃபீல் இருக்கும்ல. ஸோ இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் ஊர்லேயும் திருவிழா நடந்துச்சு. ஸோ இந்த மாதம் மே மாதம் ஒம்பது பத்து வெள்ளி சனி ரெண்டு நாளுமே வந்துட்டு ரொம்ப கிராண்டாக திருவிழா வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ புதுசாலாம் ஒன்றும் இல்லை, எல்லா ஊர்லேயும் நடக்கிற மாதிரி அம்மன் அலங்கரிக்கிறது, ஊர் மக்கள்லாம் சேர்ந்து சாமி கும்பிட்றது, பூஜை பண்ணுறது, அபிஷேகம், ஸோ அதெல்லாம் யூஸ்வலாக இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு பால் குடம் எடுக்கிறது, முளைப்பாரி வளர்த்த முளைப்பாரி தூ எடுத்துகிட்டு வர்றது, அக்னி சட்டி எடுத்துகிட்டு வர்றது, ஸோ இந்த மாதிரி எல்லா ஊர்லேயுமே நடக்கிற எல்லா விஷயமே நடந்துச்சு. அப்புறம் ஆடல் பாடல், கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுகள், ஸோ அதெல்லாமே சேமாக தான் இருக்குது. ஸோ எல்லாமே சேம் தான். பட் இங்கே வந்துட்டு புதுசாக ஒரு விஷயம் வந்துட்டு நான் பார்த்தது. ஸோ என்ன விஷயம் புதுசாக பார்த்தோன்னா, எப்போயுமே கோயிலில் வந்துட்டு மேலதாளம்லாம் அடிப்பாங்க. ஸோ கொட்டடிக்கும் போது வந்துட்டு நிறையா பேருக்கு வந்துட்டு அருள் வந்து சாமிலாம் ஆடுவாங்க. ஸோ அப்படி சாமி ஆடும்போது வந்துட்டு நிறையா பேர் ஆடுவாங்க. ஸோ சின்ன ப சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருமே வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்குமே அருள் வந்து ஆடுவாங்க. ஸோ ஆனால் எங்கள் இந்த ஊரில் வந்துட்டு நம்ம சாமி ஆடும்போது பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு கருப்பசாமி இருக்கிறாங்க. ஸோ அதில் வந்துட்டு கருப்பசாமி அருள் வந்து ஆடும்போது வந்துட்டு நல்லா ஒரு ரெண்டு கத்தி மேலே நின்று அவங்க வந்துட்டு அருள் வந்து ஆடுற மாதிரி ஆடுவாங்க. ஸோ ரொம்ப ஒரு டேஞ்சரான விஷயந்தான். ஆனால் அவங்க வந்துட்டு அருள் ஆடும்போது வந்துட்டு அது எனக்கு புதுசாக பட்ட ஒரு விஷயம். ஸோ அதோட வீடியோஸும் நான் பாருங்கள், உங்களுக்கு என்ன தோன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான் கைஸ். அண்ட் ஃபைனலாக நம்மளோட ஸ்பான்சர்ஷிப் ஆப் பற்றின ஒரு சின்ன ஓவர்வியூ மட்டும் பார்த்துடலாம். ஸோ இந்த ஆப்போட நேம் பார்த்தோம் அப்படின்னா buymote e shopping app. இந்த ஆப்பில் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற எல்லா பொருளுமே பெஸ்ட் ப்ரைஸில் வித் டெலிவரி ஆப்ஷனோட ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஆப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா பை பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.